ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இந்த செய்தி வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இது ரெண்டாயிரத்தி பத்தில் வந்த ஒரு ஜிஓ. இந்த ஜிஓவில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தமிழ் வழியில் கல்வி பயின்றிருக்கக்கூடியவர்களுக்கு அரசாங்க வேலைகளில் வந்து இருபது சதவீத இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து எக்ஸாம்பிளோட இல்லஸ்ட்ரேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ பாருங்கள், மொத்தம் வந்து இரநூறு சீட் இருக்குன்னா அதில் நாற்பது சீட் வந்து ப்ரிஃபரன்ஷியல் பேசிஸில் person studied in Tamil medium, அதாவது தமிழ் மீடியத்தில் படித்தவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடஒதுக்கீடுலேயே யார் யாருக்கு எவ்வளோ வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இரநூறுல நாற்பது சீட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபது சதவீதம் இருபது சதவீதம் இடஒதுக்கீடு தமிழ் வழி கல்வி பயின்றவர்கள். இந்த மாதிரி நிறைய ஜிஓஸ் வந்து இருக்குது. பட் இது வந்து நமக்கு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இப்போ நமக்கு தெரிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா, தமிழ் வழியில் படிச்சோன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்து உயர்கல்வி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினச்சிட்ருக்கோம். அண்ட் இதுக்கு முன்னாடியும் வந்து நிறைய இந்த மாதிரி ஜிஓஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இப்போ தான் வந்து ஒரு சில ஸ்கூலில் வந்து இதை தெரியப்படுத்துகிறாங்க. அது பாருங்களேன். ஸோ ரீசெண்டாக ஒரு ஸ்கூலில் இந்த போர்டு வந்து நான் பார்த்தேன். தமிழ் வழி கல்வி ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பள்ளி கல்வியை முழுமையாக தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு தமிழ்நாடு அரசு பணிகளில் இருபது சதவீதம் சிறப்பு முன்னுரிமை. ஸோ அந்த ஜிஓ வந்து என்ன, என்னைக்கு வந்து வெளியிடப்பட்டது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது ஆன்லைன் எல்லாமே வந்து டிஜிட்டலைஸ்ட் ஆனதால் எல்லாருக்குமே எல்லா விஷயமும் வந்து தெரிய ஆரம்பிக்குது. ஸோ தமிழ் வழி கல்வியினுடைய பயன்களை நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கோங்க, மற்றவங்களுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. நன்றி.